மது போதையில் காரை ஓட்டி வந்த வாலிபர் இருசக்கர வாகனத்தில் வந்த தந்தை மற்றும் நான்கு வயது மகன் மீது மோதி விபத்து. தாராபுரம் போலீசார் விசாரணை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் புது காவல் நிலைய வீதியில் பரபரப்பான சம்பவம் நிகழ்ந்தது. இல்லியம்பட்டி பகுதியை சேர்ந்த தாமோதரன், முன்னாள் அரை சங்கர் கணேசன் மகன், தனது நான்கு நண்பர்களுடன் வோல்க்ஸ்வேகன் காரை மதுபோதையில் ஓட்டி வந்தார். அதே நேரத்தில் தாராபுரம் வடத்தரை பகுதியை சேர்ந்த பாப்பு தனது நான்கு வயது மகனுடன் இருசக்கர வாகனத்தில் செல்கின்றார். அதிர்ச்சிகரமான முறையில் தாமோதரன் கார் மோதியதால் பாப்பாவும் அவரது மகனும் இருசக்கர வாகனத்தில் சாலையில் விழுந்தனர். விபத்தில் தாமோதரன் காரை ரிவர்ஸ் செய்து கொண்டு மீண்டும் பாப்பாவின் மீது ஓட்டி தப்ப முயன்றார். அதே சமயம் பொதுமக்கள் துரத்தி பிடித்து காரை தடுத்து நிறுத்தினார். அப்பகுதியில் இருந்த போலீஸ் ஏட் குமார் உடனடியாக நிகழ்விட இடத்திற்கு வந்து மது போதையில் இருந்த தாமோதரன் உட்பட நான்கு பேரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். பாப்பு மற்றும் அவரது நான்கு வயது மகனை போலீசார் சிவராஜ் உடனடியாக தாராபுரம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சைக்கு அனுப்பினார். அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பிறகு வீடு திரும்பினார். இந்த நிலையில் மது போதையில் காரை ஓட்டி இருசக்கர வாகனத்தை இடித்துவிட்டு தப்பிய தாமோதரனின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. போலீசார் தாமோதரனுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விபத்தின் காரணமாக கரூர் சாலை பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.